துன்பங்களிலிருந்து விடுதலை என்ற தலைப்பின் மூன்றாம் பாகத்தில் தான் எழுதிய Arthamulla indumatham என்ற புத்தகத்தில் kaviyarasar kannadasan கூறியிருக்கும் அற்புதமான பல தத்துவ கருத்துக்களை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். பன்னிரண்டு வயதுக்கு மேல் அறிவுக்கண் லேசாக திறக்கிறது. ஆடல் பாடல்களில் உற்சாகம் பிறக்கிறது. உயரமான இடங்களை கண்டால் ஏறி குதிக்கச் சொல்கிறது. நீரூற்றுகளில் கரணமடிக்க அவாவுகிறது. புதிய புதிய ஆடைகளிலே கவனம் போகிறது. உடலின் வலிமை நிரந்தரமானது என்றே நிச்சயமாக தோன்றுகிறது. சீக்கிரமே அது விலகியும் விடுகிறது. எந்த இளைஞனும் நிதானிக்க வேண்டிய இடம் இதுதான். ஆனால் நிதானிக்கவே முடியாத நேரமும் இதுதான். பக்குவமற்ற இரத்த அணுக்களின் பரிணாம வளர்ச்சி உற்சாகத்தையே மூலத்தனமாக்கி விடுகிறது. உணர்ச்சியே பிரதானமாக அங்கம் வகிக்கிறது. இது கற்பூர பருவம். ஆசை தீ உடனுக்குடன் பற்றி கொள்ளும் பருவம். நடுத்தர குடும்பத்து இளைஞர்கள் மிகவும் பயத்தோடும் பொறுப்போடும் கல்வி கற்றாலும் இரத்த வேகம் அவர்களை விடுவதில்லை. இந்த நாளில் ஒரு இளைஞன் எந்தெந்த உணவுகளை விரும்புகிறானோ அவற்றில் உள்ள தீமைகளை யார் சொன்னாலும் கேட்க மாட்டான். கடலை மாவில் செய்த பலகாரங்களையும் வாய்வு பதார்த்தங்களையும் விரும்பி சாப்பிடுவான். அவற்றின் எதிரொலி நாற்பது வயதுக்கு மேல்தான் அவன் காதுகளுக்கு கேட்கும். இருபது வயதிலிருந்து முப்பது வயது வரை நான் சேலத்தில் இருந்தபோது ஒவ்வொரு இரவிலும் குறைந்தது அரை கிலோ உருளைக்கிழங்கு சாப்பிடுவேன். அதற்கேற்ற உழைப்பு இல்லாததால் இப்பொழுது எனக்கிருக்கும் ஒரே துயரம் வாய்வு துயரம். இளம் பருவத்தில் நடப்பதும் ஓடியாடுவதுமாக இருக்கிற இளைஞன் உட்கார்ந்து வேலை செய்ய தொடங்கியதும் உடல் துன்பம் ஆரம்பமாகும். இளம் வயதிலிருந்து மரண காலம் வரையிலே ஒருவன் நடந்து கொண்டே திரிந்தால் பெரும்பாலான நோய்கள் போய்விடும். தினசரி கால்வலிக்க மலையேற வேண்டும் என்றுதான் இந்துக்கள் கோயில்களை மலை மீது கட்டினார்கள். உடம்பு வியர்க்க மலை மீது ஏறி நூற்றி ஒரு பிரகாரம் சுற்றி அதன் பிறகு குளிர்ந்திருக்கும் தண்ணீர் குளத்தில் விழுந்து குளித்தால் அதுபோன்ற சுகமும் ஆரோக்கியமும் வேறெதுவும் இல்லை. பாகற்காய், நாவப்பழம் போன்றவற்றை அந்த வயதிலிருந்தே விரும்பி அதிகமாக சாப்பிட்டு கொண்டு வந்தால் தகப்பனுக்கு சர்க்கரை வியாதி இருந்தாலும் மகனுக்கு வராது. சன்னியாசிகளின் உணவு முறை எப்போதும் இப்படித்தான் இருக்கும். திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமி அவர்களுக்கு இப்பொழுது எழுபது வயதாகிறது. கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக அவர் சமய பிரச்சாரம் செய்து வருகிறார். ஒரு நாள் கூட அவர் உடல் நலிவு என்று ஓய்வெடுத்து கொண்டதில்லை. இந்த ஆரோக்கியத்திற்கு தெய்வ பக்தியும் உணவு முறையுமே காரணமாகும்.
ஆன்மாவிற்கு சக்தி தர தெய்வ பக்தியும் உடலுக்கு வலுவு தர உணவும் ஒழுங்கும். அகால உணவை இளைஞன் அறவே ஒழிக்க வேண்டும். சந்தியா காலம், உச்ச வேலை, அர்த்தசாமம் என்ற கோயில் பூஜை கூட குறிப்பிட்ட நேரங்கள் ஒதுக்கப்படுகின்றன. உப்பு, உரைப்பு, புளிப்பு, இனிப்பு இவை நான்கும் குறைவாகவும் கசப்பும் துவர்ப்பும் அதிகமாகவும் சேர்த்து கொண்டே வந்தால் பிற்காலத்தில் உடம்பிலிருந்து அடிக்கடி ரத்தம் எடுக்க வேண்டி வராது. காஃபி, தேநீர் அருந்துகின்ற இளைஞர்கள் காஃபியை உடனே நிறுத்திவிட்டு தேநீரை எவ்வளவு வேண்டுமானாலும் அருந்தலாம். அதில் ஐந்து வகை வைட்டமின் சத்துக்கள் இருப்பதாக ரஷ்ய விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். உலக விஞ்ஞானிகளில் ரஷ்ய விஞ்ஞானிகள் மட்டும்தான் ஒரு தரம் செய்த முடிவை மறுதரம் மாற்றுவதில்லை. இந்த வம்பு எதற்கென்றுதான் நம்முடைய மூதாதையர்கள் வேறு வகையான சாறுகளை அருந்தினார்கள். ஆவாரம் பூவை காயப்போட்டு இடித்து காப்பித்தூள் போல் வடிகட்டி பாலோடு சேர்த்து சாப்பிடுகிறார்கள். நாரத்தை அல்லது எலுமிச்சை இலையை கிள்ளி போட்டு தண்ணீரில் வேக வைத்தால் தேயிலையின் நிறத்திலேயே அதைவிட சுவையான பானம் ஒன்று உருவாகிறது. இது எனது சிறைச்சாலை அனுபவம். மாத்திரை சீசாவையே பார்த்தறியாத அந்நாளைய இந்துக்கள் இன்று இருப்பது போன்ற பரவலான மாரடைப்புக்கு ஆளானதில்லை. உடல் உழைப்பு, விழுந்து குளிப்பது, உணவு முறை, இந்த மூன்று டாக்டர்கள் அந்நாளைய இந்துக்களை காப்பாற்றி வந்தார்கள். உணவும் நோயும் பற்றி தெரிந்து கொள்ள திருமூலர் திருமந்திரம் படியுங்கள். எந்த உணவுக்கு என்ன குணம் என்பதை அறிந்து கொள்ள பதார்த்த குண சிந்தாமணி படியுங்கள். வாழ்க்கையின் பிற்கால துன்பங்களிலெல்லாம் மிகப்பெரிய துன்பம் ஆரோக்கியத்தை இழந்து விடுவதே ஆகும். ஆஸ்பத்திரியில் ஆறு மாதம் படுக்க வேண்டிய நிலைமை வரும்போதுதான் வாயை கட்டாததன் தன்மை புரியும். கொழுப்பு சத்துள்ள உணவுகளை நெய், முட்டை, ஆட்டிறைச்சி போன்றவற்றை இளம் பருவத்திலேயே அறவே ஒதுக்கிவிட்டால் மரண பரியந்தம் ஆரோக்கியம் இருக்கும். துன்பங்களிலெல்லாம் பெரும் துன்பமான நோய் பிடிக்காது. இளைஞன் முதலில் கற்றுக்கொள்ள வேண்டியது உடலை காப்பாற்றிக் கொள்வது பற்றியே. மன துன்பத்தை நீயே விலக்கிக் கொள்ள முடியும். உடற்துன்பம் வந்தால் ஊரூராக டாக்டரை தேடச் சொல்லும். இந்து குடும்பங்களில் அந்நாளில் என்னென்ன உணவு சாப்பிட்டார்கள் என்பதை கேட்டு தெரிந்து எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். நவீன உணவு முறையிலே கொழுப்பிலே வடிக்கப்பட்ட நெய் சேர்க்கிறார்கள். அதைவிட தீங்கு வேறெதுவும் இல்லை. அடுப்பிலே விறகை போட்டு எரித்து சமைப்பதிலே ஒரு வகை ஆரோக்கியம் இருக்கிறது. அதே ஆரோக்கியம் எண்ணெய் அடுப்பிலோ வாயு அடுப்பிலோ கிடைப்பதில்லை. விறகிலும் வேம்பு, புளி, கருவேல விறகுகளே ஆரோக்கியமானவை. அடுத்தது, காம உணர்ச்சி வசப்பட்ட இளைஞன் செயற்கை முறையை பின்பற்றி சீரழிவதை காந்தியடிகளே ஒருமுறை ஹரிஜன் பத்திரிகையில் எழுதியுள்ளார். மாணவர்க்கு என்று எழுதியுள்ள தொகுப்பில் இதனை விரிவாக காணலாம். வடமொழியில் இதனை முஷ்டி மைதுனம் என்பார்கள். இந்த தவறின் மூலம் நெஞ்சி கூடுகட்டும், கண் குழி விழும், முகம் கலை இழக்கும், புத்தி மழுங்கி போகும். இது இளைஞர்களிடம் அதிகமாக பரவிய நேரத்தில் இதற்கு மாற்றாக அக்கோவிரான் என்று ஒரு மருந்தே வந்தது.
தன்னைத்தானே மகிழ்வித்தல் தாழாத பாவம், ஆணோடு ஆண் கலப்பது அதைவிட பாவம் என்பது கிராமத்து பழமொழி. பிரம்மச்சாரி இளைஞன் குடும்ப வாழ்க்கைக்கு திரும்பும் போது இந்த தவறு பயங்கரமாக எதிரொலிக்கும். செயலற்ற நிலை பிறக்கும். குடும்ப வாழ்வில் அருவருப்பு தோன்றும். குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்காது. உயர்நிலை பள்ளி கல்லூரி மாணவர்கள் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய கட்டம் இது. இன்று வாய்ப்புகள் வசதிகள் அதிகமாகிவிட்டதால் இந்த சீர்கேடு மிகவும் குறைவு. பிற்கால உடல் துன்பங்களில் இருந்து விடுபட பன்னிரண்டு வயது முதல் இருபத்தி நான்கு வயது வரையுள்ள பிரம்மச்சாரி இளைஞர்கள் உடலை பேணுவது பற்றியே நான் முக்கியமாக குறிப்பிட்டிருக்கிறேன். இந்த காலத்தில் அவர்களுக்கு வரக்கூடிய மனக்கவலையெல்லாம் அப்பா பணம் அனுப்பவில்லையே, கடன் அதிகமாகிவிட்டதே என்பது மட்டும்தான். இது விரைவில் தீரக்கூடிய ஒன்றே. அதற்காக ஹாஸ்டலில் திருடுகிற பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளவே கூடாது. தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் என்பார்கள். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்பார்கள். பின்னால் நீ பழுக்கப் போவது பலாப்பழமாகவோ இல்லை காஞ்சிரம் பழமாகவோ என்று நிர்ணயிக்கப் போவது இந்த பருவம்தான். பால பருவத்தில் ராமன் ஏந்தி பழகிய கோதண்டம்தான் பின்பருவத்தில் இலங்கையில் கை கொடுத்தது. துன்பம் துன்பம் என்று ஏங்கும் முதியவர்களிடம் நெருங்குவதற்கு முன்னால் இன்னும் பெரிய சிக்கலில் மாட்டிக்கொள்ளாத இளைஞனை எச்சரிப்பதே இந்த அத்தியாயத்தின் நோக்கம். இந்த வயதில் நன்மை தீமைகளையும் கற்கும் கல்விகளையும் ஒழுங்காக கற்று தேரவில்லை என்றால் துள்ளித் திரியும் வயதில் என் துடுக்கடைக்கு பள்ளிக்கு அனுப்பி வைத்திலனே என் தந்தையாகிய பாதகனே என்று பாடிய பட்டினத்தார் போல் பதற வேண்டியிருக்கும். அறிவால் உணர்ந்துவிடு, இல்லையேல் அனுபவம் காட்டிவிடும். இவ்வாறு துன்பங்களிலிருந்து விடுதலை என்ற தலைப்பின் மூன்றாம் பாகத்தில் தான் எழுதிய Arthamulla indumatham என்ற புத்தகத்தில் kaviyarasar kannadasan கூறியிருக்கும் இந்த ஒரு சுவாரஸ்யமான தத்துவ கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் Arthamulla indumatham என்ற புத்தகத்தின் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் சி இளங்கோ. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.